டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தனிம வரிசை அட்டவணையில் இருக்கக்கூடிய முக்கியமான 50 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஷின், மும்மை விதியை கூறியவர். மும்மை விதியை கூறியவர் option D Johann Wolfgang Dobereiner. Second question, எண்ம விதியை கூறியவர். எண்ம விதியை கூறியவர் option C John Newland. Third question, தனிம ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர். தனிம ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர் option A Dmitri Mendeleev. Fourth question, தனிமங்களின் துணைக்கூடுகள். தனிமங்களின் துணைக்கூடுகள் option A S P D F. Next fifth question, அயனியாக்கும் ஆற்றலின் வரிசை. அயனியாக்கும் ஆற்றலின் வரிசை option B S greater than P greater than D greater than F. Sixth question, ஹாலஜன்கள் அல்லது உப்பீனிகள் காணப்படும் தொகுதி. ஹாலஜன்கள் அல்லது உப்பீனிகள் காணப்படும் தொகுதி ஆப்ஷன் சி 17. செவன்த் கொஷின், உள் இடைநிலை தனிமங்கள் என்று அழைக்கப்படுவது. உள் இடைநிலை தனிமங்கள் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி எஃப் தொகுதி தனிமங்கள். எய்த் கொஷின், டேஸ் தவிர மற்ற எல்லா உலோகங்களும் அறை வெப்பநிலையில் திண்மமாக இருக்கக்கூடியதாகும். எந்த உலோகங்கள், அதாவது மற்ற எல்லா உலோகங்களை தவிர அறை வெப்பநிலையில் திண்மமாக இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ பாதரசம். நைன்த் கொஷின், வானிலை பலூன்களில் நிரப்ப பயன்படுவது. வானிலை பலூன்களில் நிரப்ப பயன்படுவது option A helium. 10th question, மின்னிறக்க விளக்குகளில் ஆரஞ்சு பகுதியாக பயன்படும் வாயு. மின்னிறக்க விளக்குகளில் ஆரஞ்சு பகுதியாக பயன்படும் வாயு option B neon. 11th question, தெரு விளக்குகளில் அதிலுள்ள மின் இழை ஆவியாவதை தடுக்க உபயோகப்படுத்தப்படும் வாயு. தெரு விளக்குகளில் அதிலுள்ள மின் இழை ஆவியாவதை தடுக்க உபயோகப்படுத்தப்படும் வாயு option D argon. Next 12th question, சிலைகள் மற்றும் பதக்கங்கள் செய்ய பயன்படுவது. சிலைகள் மற்றும் பதக்கங்கள் செய்ய பயன்படுவது ஆப்ஷன் சி வெண்கலம். நெக்ஸ்ட் 13th question, மின்னணு கருவிகளை பற்ற வைக்க பயன்படுவது. மின்னணு கருவிகளை பற்ற வைக்க பயன்படுவது ஆப்ஷன் சி பற்றாசு. நெக்ஸ்ட்டு 14th question, காரமண் உலோகங்கள், இடைநிலை உலோகங்கள், மற்ற உலோகங்கள், அலோகங்கள். கால்சியம், மெக்னீசியம், இரும்பு, நிக்கல், அலுமினியம், தகரம், ஆக்சிஜன், நைட்ரஜன். சரியான விடை ஆப்ஷன் சி 1, 2, 3, 4.
நெக்ஸ்ட்டு 15th question, விமான பாகங்கள் செய்ய பயன்படுவது. விமான பாகங்கள் செய்ய பயன்படுவது ஆப்ஷன் ஏ டியூராலுமின். 16th question, ஆவர்த்தன அட்டவணையில் முதல் தொடர் தனிமங்கள் எது? ஆவர்த்தன அட்டவணையில் முதல் தொடர் தனிமங்கள் எது? Option A hydrogen, helium. 17th question, பொறுத்துக. உலோகம் அதோட இயல்பு கொடுத்துருக்காங்க. பித்தளை, வெண்கலம், பட்ராசு, துருஏரா எஃகு, இரும்பு, கார்பன், குரோமியம், நிக்கல், காரியம் மற்றும் வெள்ளியம், செம்பு மற்றும் வெள்ளியம், செம்பு மற்றும் துத்தநாகம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 4, 3, 2, 1. 18th question, உலகில் அதிக அளவு காணப்படும் ஒரு தனிமம். உலகில் அதிக அளவு காணப்படும் ஒரு தனிமம் ஆப்ஷன் சி ஹைட்ரஜன். நெக்ஸ்ட் 19th question, எதிர்கால எரிபொருளாக கருதப்படுவது. எதிர்கால எரிபொருளாக பயன்படுவது ஆப்ஷன் ஏ ஹைட்ரஜன். 20, ஒரு உலோகம் பாதரசத்தோடு சேர்க்கப்படும் போது தோன்றுவது. ஒரு உலோகம் பாதரசத்தோடு சேர்க்கப்படும் போது தோன்றுவது ஆப்ஷன் பி அமால்கம். 21, நவீன தனிம அட்டவணையின் தனிமங்கள் டேஸ் தொகுதி மற்றும் டேஸ் தொடர்களாக அடுக்கப்பட்டுள்ளது. நவீன தனிம அட்டவணையின் தனிமங்கள் எத்தனை தொகுதிகளாகவும் எத்தனை தொடர்களாகவும் அடுக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் பி 18 7. 18 தொகுதிகள், 7 தொடர்கள். 22, ஆவர்த்தன அட்டவணையில் ஐந்தாவது தொடர் தனிமங்களின் எண்ணிக்கை. ஆவர்த்தன அட்டவணையில் ஐந்தாவது தொடர் தனிமங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ 18. 23, அயனியாக்கும் என்தால்பியின் அலகு. அயனியாக்கும் என்தால்பியின் அலகு option A kJ by mole. Next 24, electron கவர்த்தன்மையை கணக்கிடுவதில் பெரும் பங்களிக்கும் அளவீடு. எலக்ட்ரான் கவர்த்தன்மையை கணக்கிடுவதில் பெரும் பங்களிக்கும் அளவீடு ஆப்ஷன் டி பாலிங் அளவீடு. 25, ஹைஃபர் தொழில்முறையில் வினைவேக மாற்றி. ஹைஃபர் தொழில்முறையில் வினைவேக மாற்றி ஆப்ஷன் பி இரும்பு.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு 26, வெனேடியம் பென்டாக்சைடின் வாய்ப்பாடு. வெனேடியம் பென்டாக்சைடின் வாய்ப்பாடு option A V2O5. Next 27, phosphate தாதுக்கள். பாஸ்பேட் தாதுக்கள் ஆப்ஷன் பி பாஸ்போரைட்.
நெக்ஸ்ட்டு பொறுத்துக. தாது அல்லது கனிமம் அதோட வாய்ப்பாடுகள் கொடுத்துருக்காங்க. உப்புக்கள் carnallite, horn silver, NaCl, KCl, MgCl2, 6H2O, AgCl. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3. நெக்ஸ்ட்டு 29, ஆவர்த்தன அட்டவணையில் மொத்தம் எத்தனை தொடர்கள் உள்ளன? ஆவர்த்தன அட்டவணையில் மொத்தம் எத்தனை தொடர்கள் உள்ளன? ஆப்ஷன் டி 7 தொடர்கள். நெக்ஸ்ட்டு 30, ஜிங்கைட் தாதுவின் வாய்ப்பாடு. ஜிங்கைட் தாதுவின் வாய்ப்பாடு ஆப்ஷன் டி ZnO. 31, ஹலினோ தாதுவின் வாய்ப்பாடு. ஹலினோ தாதுவின் வாய்ப்பாடு ஆப்ஷன் டி Pb. Next 32, தண்ணீரை விட அடர்த்தி குறைந்த உலோகம். தண்ணீரை விட அடர்த்தி குறைந்த உலோகம் 1 சோடியம், 2 பொட்டாசியம். சரியான விடை ஆப்ஷன் சி 1, 2 சரி. நெக்ஸ்ட்டு 33, உலோகங்களிலேயே அதிக மின்கடத்து திறன் கொண்ட உலோகம். உலோகங்களிலேயே அதிக மின்கடத்து திறன் கொண்ட உலோகம் ஆப்ஷன் சி வெள்ளி. நெக்ஸ்ட்டு 34, தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் தாது கிடைக்கும் பகுதி. தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் தாது கிடைக்கும் பகுதி option B Madurai, Dindigul. Next 35, குறைவாக வினைபடும் உலோகம். குறைவாக வினைபடும் உலோகம் ஆப்ஷன் சி AgHg. Next 36, புவி ஓட்டில் மிகச் செறிந்து காணப்படும் உலோகம். புவி ஓட்டில் மிகச் செறிந்து காணப்படும் உலோகம் ஆப்ஷன் டி அலுமினியம். நெக்ஸ்ட்டு 37, வினைபடும் திறன் அதிகம் உள்ள உலோகம். வினைபடும் திறன் அதிகம் உள்ள உலோகம் ஆப்ஷன் டி அலுமினியம். நெக்ஸ்ட்டு 38, தாமிரத்தை ரோமானியர்கள் எவ்வாறு அழைப்பார்கள்? தாமிரத்தை ரோமானியர்கள் எவ்வாறு அழைப்பார்கள்? Option A cuprum. Next 39, மின்முலாம் பூச பயன்படுவது. மின்முலாம் பூச பயன்படுவது ஆப்ஷன் ஏ தாமிரம். நெக்ஸ்ட்டு 40, வெள்ளியை போன்றே வெண்மையான உலோகம். வெள்ளியை போன்றே வெண்மையான உலோகம் option B aluminium. Next 41, அலுமினியத்தின் உருகுநிலை. அலுமினியத்தின் உருகுநிலை ஆப்ஷன் ஏ 660 டிகிரி செல்சியஸ். நெக்ஸ்ட்டு 42, ஒரு பளபளப்பான உலோகம் சாம்பல் வெள்ளை நிறமுடையது. ஒரு பளபளப்பான உலோகம் சாம்பல் வெள்ளை நிறமுடையது ஆப்ஷன் ஏ இரும்பு.
நெக்ஸ்ட் 43, கட்டிட கட்டுமானங்கள், எந்திரங்கள், மின்கடத்து கம்பிகள், டிவி கோபுரங்கள் தயாரிக்க பயன்படுவது. கட்டிட கட்டுமானங்கள், எந்திரங்கள், மின்கடத்து கம்பிகள், டிவி கோபுரங்கள் தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் பி எஃகு. நெக்ஸ்ட் 44, நீரேறிய ஃபெரிக் ஆக்சைடு சமன்பாடு. நீரேறிய ஃபெரிக் ஆக்சைடு சமன்பாடு option C Fe2O3 into XH2O. Next 45, ராமேஸ்வரத்தின் பாம்பன் தீவையும் இந்தியாவின் பெரும் நிலப்பரப்பையும் இணைக்கும் ரயில் பாலம். ராமேஸ்வரத்தின் பாம்பன் தீவையும் இந்தியாவின் பெரும் நிலப்பரப்பையும் இணைக்கும் ரயில் பாலம் ஆப்ஷன் ஏ பாம்பன் பாலம். நெக்ஸ்ட் 46, நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை. நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை ஆப்ஷன் ஏ அணு எண். நெக்ஸ்ட் 47, அலுமினோ வெப்பவினையில் அலுமினியத்தின் பங்கு. அலுமினோ வெப்பவினையில் அலுமினியத்தின் பங்கு ஆப்ஷன் பி ஆக்சிஜன் ஒடுக்கி. நெக்ஸ்ட் 48, ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம். ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் option A Ag. Next 49, furfural எனும் இனிய மணமுடைய திரவத்தை கண்டுபிடித்தவர். ஃபர்ஃபியூரல் எனும் இனிய மணமுடைய திரவத்தை கண்டுபிடித்தவர் option B Johann Wolfgang Dobereiner. Next 50, தாது அதோட தனிமங்கள் உலோகம் கொடுத்துருக்காங்க. தாது அல்லது கனிமம் அதோட உலோகம் கொடுத்துருக்காங்க. எப்சம் உப்பு, ஜிப்சம், பாரட்ஸ், ஆங்கிள்சைட். FBB BA CA Mg. சரியான விடை ஆப்ஷன் பி 4 3 2 1.